SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மேச ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மேச ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியும் சேர்க்கை பெறுகின்றார். இரண்டாம் இடத்துல ராசி அதிபதி சஞ்சாரம் பண்றதுனால உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமா எல்லா காரியத்தையும் சாதிச்சுக்குவீங்க இந்த டயத்துல. அது பிஸ்னஸ் சம்பந்தமான பேச்சாக இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வந்து ஒரு கடைகள் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரும்பு சம்பந்தமான கடைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஜவுளி கடைகள், இதே மாதிரிலாம் வச்சிருக்கிறவங்கெல்லாம் வந்து உங்களுடைய பேச்சு சாதுரியத்தினாலேயே லாபங்கள் அதிகமாக வருங்க. பேச்சு சாதுரியம் மூலமாக நல்ல லாபத்தை சம்பாதிப்பீங்க. உங்களுடைய கடைகளுக்கு அதிகப்படியான வாடிக்கையாளர்கள் வருவாங்க. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். மேசராசிக்காரங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். ஏன்னா குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பதியுது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தொழிலில் இதுவரைக்கும் இருந்த தடைகள் விலகும், லாபங்கள் அதிகரிக்கும். எடுத்துக்கிட்ட வேலைகளை வந்து ரொம்ப சிறப்பாக அழகாக செஞ்சு முடிச்சிருவீங்க. எல்லா வேலைகளுமே சரிதான், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரிதான், கரெக்டான டயத்தில் செஞ்சு முடிச்சிருவீங்க. அரசாங்க வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு வந்து தொழில் சுமை கொஞ்சம் அதிகமாக ஆகும். அதாவது வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த டயத்தில். இருந்தாலுமே எல்லாத்தையுமே கரெக்டான டயத்தில் செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்க கூட வேலை பார்க்குறவங்க வந்து உங்களுக்கு பக்கபலமாக நின்று எல்லா விதமான உதவிகளையும் செய்வாங்க. உங்களுடைய சகோதரர்கள் வந்து பலவிதமாக உங்களுக்கு பக்கபலமாக வந்து நிற்பார். ஏன்னா ராசி அதிபதியினுடைய ஏழாம் பார்வை எட்டாம் இடத்துல பதியுது. ராசி அதிபதியினுடைய எட்டாம் பார்வை, சிறப்பான எட்டாம் பார்வை பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. மேசராசிக்காரங்களுக்கு இந்த டயத்தில் திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல வந்து தாராளமாக ஏற்பாடுகள் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க மேசராசிக்காரங்களுக்கு. அரசாங்க அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரிதான், தனியார் அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரிதான், சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லா வேலையுமே ரொம்ப அற்புதமாக பண்ணுவீங்க. இந்த வாரம் 19ஆம் தேதி 20ஆம் தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொடர்பான வேலைகளில் வந்து நீங்கள் ரொம்ப மும்முரமாக இருப்பீங்க. ஓகேங்களா? தொழில் சம்பந்தமான வேலைகள், அதாவது ஒரு பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயத்தை வந்து பேச போகிறதா இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா புதுசாக வந்து ஒரு தொழில் தொடங்குறது, இந்த தொழில் தொடங்குற வேலைகள் வந்து 19, 20 இந்த நாட்களில் வந்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா தொழில் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், அப்புறம் புது புது தொழில் தொடங்குறதுக்கான ஏற்பாடுகள், இது எல்லாமே வந்து 19, 20 இந்த தேதிகளில் ஸ்டார்ட் பண்ணுங்க. இது ரொம்ப சிறப்பான நாட்கள், ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாட்களில் வந்து தொழில் தொடங்குனீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 21, 22 இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். வேலைகள் வந்து ரொம்ப சிறப்பாக எல்லா வேலைகளும் எல்லாம் பண்ணுவீங்க. அதான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லைங்களா, ஜவுளி கடை வச்சிருக்கவங்களா இருந்தாலும் சரிதான், சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்கவங்களா இருந்தாலும் சரிதான், மளிகை கடைகள் வச்சிருக்கவங்க, இரும்பு சம்பந்தமான கடைகள் வச்சிருக்கவங்க, உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். இது வரைக்கும் இருந்த லாபத்தை விட இந்த டயத்துல வந்து லாபங்கள் அதிகரிக்கும். இந்த நாட்கள் வந்து புதுசாக ஒரு விஷயத்துக்கு வந்து கான்ட்ராக்ட் போடுறது, புதுசாக ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயத்தை வந்து பேசுறது, இதெல்லாமே வந்து இந்த டயத்தில் வந்து நீங்கள் பண்ணலாம். இதன் மூலமாக வந்து லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய மூத்த சகோதரன் மூலமா இந்த நாட்கள்ல 20, 22, 21, 22 இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரர்கள்ட்ட வந்து சில உதவிகள் ஏதாவது சில விஷயங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த உதவிகளை வந்து உங்களுடைய மூத்த சகோதரர்கள் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு. அப்படின்னா உங்களுடைய தந்தையினுடைய சகோதரர், அதாவது சித்தப்பா மூலமா வந்து சில பல உதவிகள் கிடைக்கும். இல்லை ரொம்ப நாளாக வந்து பேசாமல் இருந்தவர் கூட வந்து இந்த டயத்தில் வந்து பேசுவாருங்க. எப்போ 21, 22, அப்புறம் 23, 24 இந்த தேதியில பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயணங்கள் போகலாம். ஓகேங்களா? அதாவது தொழில் சம்பந்தமா சில இடத்துல பேசுறது போகணுங்கிற ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க இல்லைங்களா? இது எல்லாமே ரொம்ப லாங் ட்ராவல் போகணும். இப்போ வந்து இப்போ இருக்கிற வேலைகளில் வந்து கரெக்டாக வந்து இப்போ இருக்கிற இடத்துல பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள் வந்து பேசுறதுக்கு வருவாங்க. சில விஷயங்களை வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறதுக்கு, அப்புறம் பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் போவோம் இல்லைங்களா? இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 23, 24 இந்த நாட்களில் வந்து தூரதேச பயணங்கள் மூலமாக வந்து நல்ல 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 விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா மனசு அமைதியாக இருக்கும், நல்ல தூக்கம், நல்ல உணவு, நல்ல சிறப்பான ஒரு உணவு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை பளு அதிகமாக இருக்கும், கரெக்டான டயத்துக்கு சாப்பிட முடியாது. ஆனால் 23, 24 இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லா வேலையுமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிம்மதியான தூக்கம், நல்ல சாப்பாடு கிடைக்கும். ஓகேங்களா? இல்லத்தரசியினுடைய பரிவும், அதாவது பரிவு வந்து உங்கள் மேலே ரொம்ப அப்படி அதீதமாக இருக்கும். ஓகேங்களா? ஆமாம், வீட்டில் இருக்கிறவர் வந்து வெளியூருக்கு போய் ரொம்ப அலைச்சல் பண்ணிட்டு பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயத்துல எல்லாத்தையும் முடிச்சுட்டு வராரு அப்படிங்கிறப்போ உங்கள் மேலே வந்து கண்ணும் கருத்துமா இருப்பாங்க உங்களுடைய வாழ்க்கை துணைவி. அதனால இது இந்த 23, 24 இந்த நாட்கள் வந்து ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலுக்கும் வந்து இந்த நாட்கள் வந்து ரொம்ப சிறப்பு. கொஞ்சம் விரயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதை மட்டும் கவனமாக வச்சுக்கோங்க. செலவுகள் பண்ணுறது வந்து கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. இந்த 23, 24 நாளில் வந்து உங்களுடைய வரவு செலவுகள் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு வந்து நம்ம செலவு பண்ணால் எந்த அளவுக்கு நம்ம சமாளிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கரெக்டாக பார்த்துங்க. விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, கவனமாக பார்த்துங்க. 25ஆம் தேதிங்க மனசு வந்து புது தெம்பாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இது நாள் வரைக்கும் இருந்த அந்த ஒரு அந்த சோம்பேறித்தனம் இது எல்லாமே விலகி ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் பார்ப்பீங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் புது நபராக வந்து எல்லாருக்குமே தெரிவிங்க. என்ன இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்காரு, எந்த ஒரு வேலை சொன்னாலும் சரி டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சிருவீங்க. ஏதாவது யாராவது ஒரு ஐடியா கேட்டால் கூட சரிதான், அதுக்கான ஐடியாக்கள் வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஒன்று கொண்டே சொல்லுவீங்க. எப்போ 25ஆம் தேதியில் வந்து ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள் இதெல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு தவிர்த்துடுங்க.
இது வந்து ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகள் வந்து வேண்டாம். புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயத்தை வந்து கையெழுத்து போடுறது, இந்த விஷயத்தை வந்து 25ஆம் தேதியும் தவிர்த்துருங்க. இது ரொம்ப நல்லது. இதுவரைக்கும் மேசராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.